குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றிய விரிவான தெளிவான ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய முழு வீடியோ அப்படிங்கிறது இதன் மூலமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் யார், எப்ப நடக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுமையா நடக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். குரு அப்படிங்கிறவர் வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாம குருவில்லாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் குருவுக்கான முக்கியத்துவங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கக்கூடியவர். குரு பார்த்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிரும், சகல விதமான நன்மைகளும் பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குரு நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு ஏங்குற ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜீவனக்காரகர், புத்திக்காரகர், குழந்தைக்காரகர். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி தனது பெயர்ச்சியால் ஸ்தான பலத்தால பலன்களை கொடுக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 5, 9ஆம் இடம் பார்வைகளால சிறப்பு பார்வைக்கான பார்வை பலன்களையும் பல விதத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கையில இவருக்கு எந்த ஒரு வீடும் நட்பு பகை பேதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்த்து அவங்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முக்கியமானவரும் மூலவரும் அவராக தான் இருக்கிறார். சோ மனித வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதுவும் திருமண காலகட்டத்தில் குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் திருமண சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உன்னதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். துலாம் ராசிக்கு இப்ப குரு பகவான் எப்படி இருக்கிறார்? இதுவரையும் அஷ்டம குருவா இருந்து வந்து பல்வேறு விதமான சிரமங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான், மனம் சார்ந்த உடல் சார்ந்த பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து பாக்கிய குருவாக செயல்பட இருக்கிறார். பாக்கிய குருவாக செயல்பட இருக்கிறாரு. அப்ப பாக்கிய குருவாக அவர் செயல்படுறதுனால என்ன விதமான விசேஷ தன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில 9ஆம் இடத்துல அமர்ந்த குரு அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3 6 கூடையவரா இருக்கிறார். 3 6 கூடையவர் 9ஆம் இடமான பாக்கிய அமைப்புகள்ல வந்து அமர்ந்து உங்களுடைய ராசியை 5ஆம் பார்வை என்னும் சிறப்பு பார்வையா உங்களை பார்க்கிறார். அதாவது இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த வருட குரு பெயர்ச்சியிலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரொம்ப அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி மட்டுமா இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமா இருக்குது. அடுத்து பாருங்க, சனி பகவானோட பெயர்ச்சி 6ஆம் இடத்துல, அதுவும் ரொம்ப சாதகமா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வருடம் வருகின்ற 2.5 வருட காலங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது. துலாம் ராசி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, காசு பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டத்துல? 9ஆம் இடத்துல குரு வந்து அமர்ந்து உங்களை பார்க்கிறார். இதுவரையும் அவர் எந்த ஸ்தானங்களை பார்க்கிறாரு பண்றாரு அப்படிங்கிறதெல்லாம் விட முதல்ல உங்களை பார்க்காதான் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயத்துல பார்க்கையில இப்ப குரு பகவான் நேரடியாகவே உங்களை பார்க்கிறார். இப்பதான் உங்களுக்கு என்ன தேவை, என்னெல்லாம் நடக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க எல்லாமே ரொம்ப நல்லபடியா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்துல மகிழ்ச்சி, குழந்தைகளாலும் மிகப்பெரிய பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க திருமண வைபவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாகவே நடக்க இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வகையில குழந்தை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது, கண்டிப்பாக உறுதியாக உண்டு. நீண்ட நாட்களா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் உறுதியா அந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உறுதியா உண்டு. அப்ப தாராளமாக குழந்தைகளால் பெருமை படைகிறது மட்டும் இல்லாம குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து குலதெய்வ அனுக்கிரகம் செய்து, குலதெய்வம் அனுக்கிரகம் செய்யுது, தெய்வமே இப்ப வந்து உங்களுக்கு துணை நிற்குது. அப்ப தெய்வ துணை இருக்கையில எதை வேணாலும் செய்யலாம். தெய்வம் துணை இருக்கையில எதை வேணாலும் செய்யலாம். அப்ப தொழில், படிப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இதுவரையும் உங்களை நிராகரிச்சவங்க, நீங்க வேண்டாம்னு நினைச்சவங்க, அல்லது உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள்கிட்ட வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. தொழில் அப்படின்னா உங்க தொழில் வந்து ரொம்ப சிறப்படையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா கூட நல்லா படிக்கலைங்கிற சூழ்நிலை மாதிரி the best student அப்படிங்கிறது மாதிரி ஒரு அவார்டு வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு. தலைமை பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. சிறப்பானது ஒரு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காசு, பணம், சந்தோஷம், மகிழ்ச்சி இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் குறைவில்லாமல் நிறைவாக கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் மிக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவானின் குருவின் அருட்பார்வையால் கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் அப்படின்னு சொல்லணும். அப்ப கடந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் இருக்கு. இந்த துலாம் ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா உண்மை, உழைப்பு, நியாயம், நேர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எந்த ஒரு இடத்துலையும் துணிச்சல், தைரியமாக தன்னோட கருத்துக்களை நேர்மையாக உண்மையாக வெளிப்படுத்தக்கூடியவர்களும் அதே போல உண்மையா நடந்துக்கிற ஒரு விஷயமும் அதிகமா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நமக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளும் அது இல்லாம பாத்தீங்கன்னா முன்னேற்றத்துல பல்வேறு விதமான குறைபாடுகளும் இருந்து வந்தது. இந்த ஒரு வருஷத்துல நீங்க நினைச்சதை செய்யலாம், அற்புதமா இருக்கு, ரொம்ப சிறப்புக்குரிய விஷயமாக இருக்குது. அதே போல எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. உங்களோட முயற்சி என்னெல்லாம் முயற்சி எடுக்கணுங்களோ அவை அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்கும். முகம் ரொம்ப பொலிவா இருக்கும். மற்றவங்க பார்வையில இப்பதான் நீங்க தெரிய ஆரம்பிப்பீங்க, மதிப்புக்குரியவரா தெரிவிங்க. அதே போல அனைத்து முயற்சிகளையுமே வெற்றி அடையக்கூடிய வகையில இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க டெலிகம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் பிரபலமாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே ஏற்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிராப்தம், பாக்கியம், உங்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயமும் கிடைக்கும். அதாவது தலைமுறையில, அதாவது பிறவி பயன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க எந்த நோக்கத்திற்காக பிறந்தீங்க, உங்களோட தேவை என்ன அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை நீங்க நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தை வேற என்ன விசேஷங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கானது, உங்க வெற்றிக்கானது. அப்ப உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வேலையில உயர்வு ஏற்படும், தொழில முன்னேற்றம் காணும், வியாபாரம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம புது புது நண்பர்கள், புது புது முக்கியஸ்தர்கள்லாம் சந்திக்கக்கூடிய சந்திப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மட்டும் இல்லாம குலதெய்வ கோயில்கள் வழிபாடு, புண்ணிய காரியங்கள்ல தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு சிறப்புடையதாகவும் மன மகிழ்ச்சியுடையதாகவும் பார்த்தீங்கன்னா பொருளாதார வரவை தரக்கூடியதும் குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. அப்ப உங்க ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் எப்படி இருக்கு? சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்பிக்கைக்குரிய ஒரு நட்சத்திரம். அவங்கள நம்பி போயாச்சு அப்படின்னா அதற்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு கோணங்களை விசாரிச்சு பல்வேறு தகவல்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண காரியங்கள் சுப காரியங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, அது மட்டும் இல்லாம உழைப்பு உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த காலகட்டத்துல அவங்க செல்வ செழிப்போட வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து சுவாதி நட்சத்திரம். நல்ல பேச்சாற்றலும் நல்ல திறமையும் பல்வேறு விதமான தொழில் அமைப்புகள்ல காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் தான் ஒரு தனித்தன்மையா தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல உங்களோட தொழில் வளர்ச்சி வருமான வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கும். பல்வேறு விதமான சங்கடங்களை சந்திச்சுட்டு இருந்த நீங்க இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகளோட முன்னேறுவீங்க. அதாவது கொடுத்தது பண்ணது செஞ்சது வச்சது எல்லாமே வராதுன்னு நினைச்ச பணங்கள்லாம் அந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு பல்வேறு வகையில உதவிகரமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு சிறப்புடையதா இருக்குது. எப்போதுமே பொறுமை தன்னம்பிக்கை உடைய நட்சத்திரம், சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆமா, மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி போகக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கான அதிபதியாகவும் இருக்கிறாரு. அவரே நேரடியா உங்களை பார்க்கையில எப்படி இருக்குன்னு பாருங்க. குருவின் அம்சமாகவே மாறக்கூடிய ஒரு தன்மையும் பல்வேறு விதமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் புண்ணிய பலன்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார உயர்வு, குடும்பத்திற்கான மகிழ்ச்சி உயர்வு, வெளிநாடு வெளியூர் யோகங்கள், அது மட்டும் அதே போல அரசு துறையில இருக்கக்கூடியவங்க பதவி உயர்வு, உத்தியோகஸ்தார்களுக்கான அங்கீகாரங்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல எந்த துறை சார்ந்து இருந்தாலும் இந்த காலகட்டம் குரு அப்படிங்கிறவர் உங்களுக்கானவரா இருக்கிறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கானது. நல்ல ஒரு செல்வச் செழிப்பாகவும் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய விதமாகவும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தை முழுமையா இந்த ஒரு வருடத்தை சிறப்பா நீங்க பயன்படுத்திக்கங்க. இது உங்களுக்கான வருடம், பொருளாதார முன்னேற்றத்திற்கான வருடம், ஒரு சிறப்புக்குரிய வருடமா இருக்கு. இந்த வருடத்துல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வரோம், திருச்சியில இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு ஒரு வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிட்டு வரோம். அது இல்லாம திருச்செந்தூர் முருகன் கோவில் வழிபாடு அப்படிங்கிறதையும் நீங்க இந்த வருடத்தை ஒரு முறையாவது போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதையும் தாண்டி புண்ணிய பலன் அப்படிங்கிறது 9ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கறதுனாலையும் 5ஆம் இடத்தை பார்ப்பதனாலையும் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்பா அம்மா அவங்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறத தொடர்ச்சியா பெற்றுக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள நல்லா பார்த்துக்கிறது, அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிறதும் அவங்களோட முழு ஆசீர்வாதத்தை பெறுறது அப்படிங்கிறதும் மிகவும் முக்கியமா இருக்குது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. ரொம்ப அற்புதமா இருக்கும். மேலும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில பலன்கள் தெரியணும், குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையான ஜாதகத்தை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.